அடேங்கப்பா, ஏஞ்சல்ஸ் செலக்ட் பண்ண எப்பேற்பட்ட வாக்குவாதம். அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீக்லி டாஸ்க்கு ஏஞ்சல்ஸை வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்காக வந்து ரேங்க் பண்ண சொல்றாங்க. யாரெல்லாம் இந்த சீசன்ல இது வரைக்கும் நல்ல உள்ளங்களா கொண்டு இருக்காங்க, மத்தவங்க சண்டைக்கு போகாம வர சண்டையை பெரிதுபடுத்தாம இப்படி சில கேட்டகரியில வந்து சூஸ் பண்ண சொல்றாங்க. அதுக்காக குரூப்பா டிஸ்கஸ் பண்ணி எட்டு பேரை ரேங்க் பண்ணி அந்த நபர்களோட பெயர்களை வந்து சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இதுக்காக முதல்ல ரஞ்சித், ரெண்டாவது அன்ஷிதா, மூணாவது சத்யா இப்படின்ட்டு வந்து போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு லெங்க்தியான டிஸ்கஷன் வந்து போகுதுங்க. ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி கருத்துக்களை வந்து பதிவிடுறாங்க. இதுல முக்கியமா அருண் தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து இன்டரப்ட் பண்றாரு. ஒரு கட்டத்துல ரஞ்சித்துக்கே வந்து கோவம் வந்துருச்சு. அதுல அருண் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ரஞ்சித் சார் வந்து முதல்ல வர்றதுக்கு விருப்பமே கிடையாது, அதை விட ஆனந்தி எனக்கு பெட்டரா தெரியறாங்கன்னு சொல்லும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு ரஞ்சித் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, கண்ணா நான் வரக்கூடாதுன்றதுல உனக்கு மட்டும்தான் முரண்பாடு இருக்கு, மத்தவங்க எல்லாரும் ஓகேன்னு சொல்றாங்க, உன் மைனாரிட்டி விஷயத்தை வந்து கேக்குறோம், அதுக்காக வந்து நீ சொல்ற பாயிண்ட்ல தான் எல்லாரும் நிக்கணும்னு அவசியம் கிடையாது, மெஜாரிட்டி எதுவோ அதுலதான் வந்து போக முடியும்ட்டு நச்சுன்னு ஒரு பதில சொல்றாரு. ஏன்னா அந்த மாதிரி தான் வந்து அருண் பண்ணிட்டு இருக்காப்ல, நான் சொல்றதை தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணுன்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.